சரிப்பா, நாம இப்போ உள்ள பின்னத்தோட வகைகள்லாம் பார்த்தோம் இல்லையா? என்னென்ன பார்த்தோம் சொல்லுங்க. அருமை. இப்போ அந்த ஐந்து வகையான பின்னங்களை சார்ந்து இங்க எண்கள், பின்ன எண்கள் வச்சுக்கிறேன். நான் எதை காமிக்கிறேன்னா அது எவ்வகையான பின்னம்னு சொல்லணும். சரிங்களா? இது பாருங்க, என்ன இது? இது என்ன வகையான பின்னம்? ஏனென்றால் பகுதி சிறியது. இது என்ன வகையான பின்னம்? தகு பின்னம். இது பாருங்க, சொல்லுங்க. இது என்ன பின்னம் இது? என்ன பகுதி என்ன இது? வேற வேற இருக்கு. இது? இது என்ன பின்னம் இது? ஏன்? பகுதி ஒரே எண்ணா இருக்கு. இது என்ன பின்னம் சொல்லுங்க? 12உடன் 2இல் 1. இது என்ன பின்னம் இது? என்ன முழு எண்ணா இருக்கு, பின்ன எண்ணா இருக்கு. சரி, இதை வச்சு சில செயல்பாடுகள் செய்யலாமா? சரி, ஆஷினி, நீங்க ஒரு சாக்கு எடுத்து போய் அதுல 4இல் 2 கட்டடிங்க. நாலு பெட்டி வரைஞ்சி ரெண்டு பெட்டிக்கு கட்டடிங்க. போதும், வேகமா.
நானே பார்த்துக்கிறேன்.
இப்ப அந்த பின்ன எண்ணை எழுதுங்க, அது என்னன்னு. சரியா? 4இல் 2 கரெக்டா? அருமை, அருமை. தருண், நீங்க வாங்க. அங்க பின்ன எண்கள் இருக்குது, அதுல ஓரின பின்னத்தை வைங்க பார்க்கலாம். தள்ளி வாங்க, இடம் இல்லைன்னா. சரி, அது என்ன பின்னம் படிங்க பார்க்கலாம்.
10இல் 9, 10இல் 6, 10இல் 3, 10இல் 5.
அருமை, அருமை, அருமை. சரி. இங்க ஒரு வரிசையில உட்கார்ந்துருக்காங்களா? நீங்க எண்கள் சொல்ல ஆரம்பிப்பா.
1, 2, 3, 4, 5, 7, 8, 9, 10, 11, 12.
வேகமா. சரி, இந்த ஒரு வரிசையில மொத்தம் எத்தனை பேர் பாக்குறாங்க?
12.
இதுல கேர்ள்ஸ் மட்டும் எத்தனை பேர் இருக்கிறாங்க பாருங்க. எழுதுங்க.
10இல் 7. 12இல் 7.
சிறப்பா பார்த்து சொல்லுங்க. இதுல மொத்த பெண்கள் மட்டும் எத்தனை பேர் நின்னுக்கிறாங்க பாருங்க. மொத்தம் 7 பேர் இருக்கிறாங்க. 12இல் 7. அருமை. அப்போ ஆண்கள் மட்டும் எத்தனை பேர் உட்கார்ந்துக்கிறாங்க சொல்லுங்க.
5.
பின்னத்துல சொல்லுங்க.
12இல் 5.
அருமை, அருமை. உட்காருங்க. வாங்க. வாங்க. சரி, இப்ப சாக்லேட் வாங்கினவங்க மட்டும் கை தூக்குமா? எத்தனை பேர் சொல்லுங்க? நம்பர் சொல்லுங்க. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20. மொத்த சாக்லேட் எத்தனை இருக்குது? 20. இப்ப இந்த 20ல பச்சை நிற சாக்லேட் மட்டும் எத்தனை பேர் இருக்கீங்க? ஏன் நில்லுங்க. எத்தனை பேர் இருக்கிறாங்க?
4.
அப்போ இத பின்னத்துல சொல்லுங்க பாக்கலாம்.
20இல் 4.
20இல் 4. நீங்க உட்காருங்க. ஆரஞ்சு கலர் சாக்லேட் மட்டும் எத்தனை பேர் எழுதுங்க சொல்லுங்க. எத்தனை? 1, 2, 3, 4, 5, 6. அப்போ 6 பேர் ஆரஞ்சு கலர் சாக்லேட். இதை பின்னத்துல சொல்லுங்க.
20இல் 6.
உட்காருங்க. ப்ளூ கலர் சாக்லேட் வச்சிருந்தீங்களா? எத்தனை பேர் பாருங்க. இதை சொல்லுங்க பின்னத்துல.
20இல் 3.
உட்காருங்க. கருப்பு கலர் சாக்லேட் வச்சிருந்தவங்க எத்தனை பேர் இருந்தாங்க? 1, 2, 3, 4, 5, 6, 7. அப்ப இத பின்னங்கள்ல சொல்லுங்க.
20இல் 7.
அருமை. இப்ப பின்னங்கள் வந்து தெரியுது இல்லையா நமக்கு? சரி, உட்காருங்க.